சரி திரு பொன்ராஜ், இப்ப சேகர் பாபு ஒரு முக்கியமான கருத்தை சொல்றார். எடப்பாடி பழனிசாமியை மத்திய அரசு மிரட்டுகிறது அப்படின்றாரு. அதுக்கு edappadi palanisamy பதில் சொல்றாரு, நாங்க ஆட்சியிலையும் இல்லை அதிகாரத்திலையும் இல்லை, எங்களை எதுக்காக மிரட்ட முடியும், எப்படி மிரட்ட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? தப்பு கணக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை நோக்கி நேரடியாக முதலமைச்சரும் நிதித்துறை அமைச்சரும் சொல்றாங்க. இதை அதிமுக மீது இந்த திடீர் பாசம் ஏன் திமுக?
மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும். அப்போ இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கூட்டணி கிடையாது bjp யுடன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி கிடையாது bjp யுடன் என்றெல்லாம் முழங்கியவர்கள் தான் எடப்பாடியும் மற்ற கட்சி அதிமுக தலைவர்களும். அப்போ இவர்கள் வந்து தேடி போய் காத்திருந்து யாருக்குமே சொல்லாமல் மூணு கார் மாறி போய் அமித்ஷாவை பார்த்து விட்டு வெளியே வந்து அமித்ஷா உடனடியாக ட்வீட் போடுறாரு. என்ன பேசணும்னு பற்றி உள்ள ட்வீட் போட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். அப்போ இதுக்கு ஒத்துக்கிட்டு தானே அவர் வந்திருக்காரு அவர். அப்போ வெளியே வந்து போய் சொல்கிறார் அவர். இதுதான் நடந்து. அப்போ அப்போ சேகர்பாபு சொல்கிறதுல வந்து
அவர் கருத்தை சொல்ற உரிமை இருக்கு இல்லையா? அதை நம்ம பொய்யன்னு பொய் என்று ஏன் சொல்லணும்?
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள், மக்களுக்கு தெரியும்ல. மக்களுக்கு என்ன இது கூட தெரியாமல் இருக்காங்க மக்கள், இது கூட புரியாமல் இருக்காங்களா மக்கள்? இன்றைக்கே நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு தலைவர் வந்து போய் சொல்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. நான் சொல்கிறேன், பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே இருக்காங்க? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எம்பி இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு சீட்டுக்கு எப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது வரைக்கும் எம்ஜிஆர் கட்சியில் எம்ஜிஆருடைய கட்சி எம்ஜிஆரை புரிந்தவர்களாக இருந்தால், இவங்கெல்லாம் இப்போ வந்தவங்க, எம்ஜிஆரை புரிந்தவர்களாக இருந்தால் பொது உடைமை சித்தாந்தத்தை கருத்துக்களையும் திராவிட சித்தாந்த கருத்துக்களையும் மக்கள் மத்தியில் கொண்டு சென்று தான் எம்ஜிஆர் வந்து இன்றைக்கி ஆட்சியை பிடிச்சார். நான் உட்கார்ந்திருக்க நாற்காலி நான்கு காலுன்னா ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய பாட்டுக்கள் தான் என்னை உருவாக்கிச்சுன்னு சொன்னவர் எம்ஜிஆர். கம்யூனிஸ்டுகள் தான் எம்ஜிஆருக்கு உடனிருந்து எம்ஜிஆர் அது ஆட்சி வருவதற்கு துணையாக நின்றவர்கள், தனியரசு சார் சொன்னது மாதிரி. அப்போ இன்றைக்கும் சொல்லுங்கள், எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து தொழிலாளர்களுக்கு பிரச்சனை நடக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து ஜாதிய வன்முறை கலவரம் நடக்கிறதோ, அங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா இல்லையா? அவர்கள் போராடுகிறார்கள். சார் கனகராஜ் சார் தெளிவாக சொன்னார், எந்தெந்த இடத்துல போராடி இருக்கோம்னு. அதாவது இன்றைக்கு ஏதாவது உங்கள் மேலே இருக்கக்கூடிய bjp லையும் அதிமுகலையும் திமுகலையும் மற்ற எல்லா கட்சியிலும் எடுத்துக்கோங்க, ஆளக்கூடிய கட்சிகள் இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு இன்றைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்களை ஒருத்தர்கிட்ட சொல்ல முடியுமா உங்களால்? கம்யூனிஸ்ட் தலைவர்களது எளிமையான வாழ்க்கையை பற்றி நீங்கள் குறை சொல்ல முடியுமா? அப்போ கோடி கோடியாக கொள்ளையடிப்பீங்க, கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தை சேர்த்து நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்க, மக்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக bjp யிடம் போய் சரண்டர் ஆவீங்க, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக போய் கீழே விழுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை வந்து கம்யூனிஸ்ட் வாழலை, அவர்கள் ஒன்றும் அந்த மாதிரி இருக்கலை. அப்போ இவர்களை வந்து எள்ளி நகையாடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அரசியல் தரம் தாழ்ந்து விட்டது இந்த ஊழல்வாதிகளால், இந்த ஊழல் பெருச்சாளிகளால்.
ஆ அண்ணா பொன்ராஜ்
அப்போ இது எப்படி வந்து ஏற்றுக்கிறது?
ஒரே ஒரு விஷயம் பொன்ராஜ், திமுக வந்து
இதை வந்து நான் பேசும்போது ஊடால பேசாதீங்க. இப்போ ஏற்று இப்போ இதை எப்படி ஏற்றுக்கிறது?
இல்ல
அப்போ நான்
நீங்க அனுமதித்தா நான் பதில் சொல்றேன், நீங்க
இல்ல
நான் நான் நீங்கள்
அனுமதித்தா பதில்
தங்கவரதன் வெயிட் பண்ணுங்க,
பேசுங்க.
சொல்றேன்.
அவரை வெயிட் பண்ணுங்க, அவர் முழுசா பேசி முடிச்சுட்டோம்.
இருபத்தி நாலு லட்சம் கோடியை கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணது கம்யூனிஸ்டா?
எலக்ட்ரல் பாண்டில் ஊழல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு குற்றச்சாட்டு சொல்லிச்சே, அதை செய்தது bjp யா கம்யூனிஸ்டா? எத்தனை லட்சம் இடி ரைடை விட்டு கம்பெனிகளை வந்து bjp க்கு எலக்ட்ரல் பாண்டு கொடுக்க வச்சிங்களே, இதை செய்தது கம்யூனிஸ்டா இல்லை bjp யா? அப்போ நீங்கள் என்ன லெவலில் நீங்கள் வந்து அப்போ ஊழல்வாதிகள் வந்து நேர்மையாக இருக்கவங்களெல்லாம் நீங்கள் வந்து கொஸ்டின் பண்ணுவீங்க.
சரி
நீங்கள் வந்து உங்களை உங்களை வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுமா? என்ன சொல்ல வரேன், தனியரசு தெளிவாக சொன்னார். எங்களுக்கெல்லாம் என்ன, எம்ஜிஆர் காலத்தில் எனக்கு உறுப்பினர் அட்டை இருக்குது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து ADMK, எம்ஜிஆர் எம்ஜிஆர் எங்கள் தொகுதி தான், அருப்புக்கோட்டை தொகுதி. அப்படி இருந்தனால அந்த பாசத்தினால நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், ADMK வந்து bjp யுடன் விலை போகக்கூடாது. கனகராஜ் சார் தெளிவாக சொன்னார், எத்தனை கட்சிகள் வாலி மாதிரி, bjp வந்து ஒரு வாலி மாதிரி எதிர இருக்கக்கூடிய பலத்தை மொத்தமாக எடுத்துக்கிட்டு பலவீனத்தால் கூட வந்தவங்களை அழித்து விடும்.
சரி சரி
அப்படிப்பட்டதுக்கு தெளிவாக உதாரணம் சொன்னார்.
சரி
அப்ப இப்படி அழிந்து போயிடக்கூடாது அதிமுக என்றுதான் தனியரசு தெளிவாக சொன்னார்.
சரி
அப்படிப்பட்ட நிலையில போயிடக்கூடாதுன்னா அதை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் ஒரு நிமிஷம்.
இறுதி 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 கருத்து தனியரசு வாங்கிறேன் சுருக்கமா.
அப்படிப்பட்ட நிலையில இவர்கள் போனார்கள் என்று சொன்னால், bjp யுடன் கூட்டணி வைத்தார்கள் என்று சொன்னால் இருபது சதவீத வாக்கும் ADMK வாக்கு கண்டிப்பாக ADMK க்கு விழுகாது.
சரி.